அந்த வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தை பற்றி இங்கே பேச முடியாது. எங்களுக்கெல்லாம் அந்த 96 முல்லைத்தீவு ராணுவ முகாம் தகர்ப்பு அந்த கேசட் அப்புறம் தெரியல, அந்த பெரிய கேசட் என்னமோ சொல்லுவாங்க, அதுல பெரிய கேசட் இருக்கும், அது வெளிநாடா அதுலதான் வரும். வருகின்ற இங்கே இருந்து வேலை செய்கின்ற பொறுப்பாளர்கள் என்ன வருவாங்க, அந்த ஒரு கேசட்டை எடுத்துன்னு அதையே மறைமுகமா ஒரு ஒரு வீட்லயும் ஒரு 50 தோழர்களை சொன்ன உடனே வந்துருவாங்க. அவங்க வீட்டுல டிவி டெக்கை வச்சு போட வேண்டியது, இதே சுத்தி எல்லாருக்கும் போடணும். அப்படியே அவங்களுடைய அந்த விடுதலைக்கான காரணங்கள், அவங்க ஆயுதம் தரித்ததற்கான அந்த நேர்மையான உண்மையான ஆயிரம் ஆயிரம் காரணங்களை இங்க எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா தொடர்ந்து எல்லா வளங்களையும் பெற்ற ஒரு அரசு அவர்களை பயங்கரவாதிகளாக, அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரிச்சுட்டாங்க. மக்களுக்கு அவங்களால கொண்டு போகவே முடியல. அவங்களுடைய நேர்மையான, அவர்கள் ஆயுதம் தாங்குவதற்கு காரணமான அறவழியில் போராடி வந்த போது தங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது அங்கே இருந்த அன்றைக்கு இருந்த தமிழ் தேசிய அந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து அறவழியிலே போராடுகின்ற பொழுது அவர்கள் ஆயுதம் தாங்கிய ராணுவத்தால் அடக்கப்பட்டார்கள்.